கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நாளை விடியற்காலை மூன்று முப்பது மணி அளவில் கத்தி
டேய் கொஞ்சம் தொலை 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 தொலை.
ஏய் சிவா, சின்ன டம்ளர். ஏய், யாரும் சிரிப்பு கிடையாதீங்க, பொறுமையா இருங்க, சாப்பிட்டோம்.
First prize Sami அக்கா, செகண்ட் பிரைஸ் சுஷ்மிதா அக்கா,
ஏய் எல்லாம் தூரம் வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, கேப் விடு.
ஏய் பின்னாடி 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 வாடா.
செம்பருத்தி செம்பருத்தி இட்லி போட்டி நடந்துட்டு இருப்பா.
குழந்தை பசங்க பின்னாடி வாங்க. ஏய் கௌதம், தருண் பின்னாடி போ.
எங்கிருந்தாலும் செம்பருத்தி பள்ளி அருகே வர வேண்டும்.
ஆகாமே ஆ பேர் எது?
அதே போல கத்தியின் முனை போல் சார்பாக இருக்கும் மணிகண்டன் எங்கிருந்தாலும் பள்ளி அருகே வர வேண்டும்.
ஏ செகண்ட் இயர் வாய் வாய் காமிச்சிட்டு வா.
தேர்ட் யாரு? ரெண்டாவது சுஷ்மிதா, தேர்ட் யாரு? பேர் மோனியா? பேரு கொடுவாங்க.
சாம்பார்ல கை வைக்குது.
பக்கத்துல பார்க்காத, நீ சாப்பிடு. பேசாதீங்க யாரும், சும்மா இருங்க. பொறுமையா பொறுமையா சாப்பிடுங்க. இட்லி அச்சுக்கு போகுது.
காலத்தை கணிக்கும் ஜோசியர் போல அருள் மாமா யார் முதலில் வெற்றி பெறுவார் என்று கணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனக்கு பூண்டி வித்தது கூடாது. First prize, second prize Sanjana,
சின்ன காசு ஆள் பார்த்து வைக்க முடியும். நீ வாய் வச்சு குடி.
பேசாதீங்க, ஏய் பேசாதீங்க யாரும்.
நான் எதிர்காலத்தை கணிப்பது நான் கிட்டி.
ஏ அடுத்த பேட்ச் பின்னாடி வாங்க. இவன் சின்ன பேட்ச் யாரும் அவ்வளோதான். இந்த பேட்சோட க்ளோஸ். ஆன பசங்க ஆடா, நீங்க ஆடா. பின்னாடி வந்து நின்னுடா லைனா. பின்னாடி வந்து நின்றா.
ரைட் ஓகே, நீங்கள் போ, நீ போகணுமா?
ஏய் தட்டு கை, அந்த இது மிளகெல்லாம் எடு, மிளகெல்லாம் எடு. போ தட்டு கைங்கண்ணா.
ஏய் நீ தலை பார்க்க காத்து விடுவா, காத்தோட்டம்.
ரெண்டு ஏத்திக்கும்பா. சரி ரெண்டு ஏத்திக்கோ. குரல் குரல் இது சந்தன. ஏய் ஏய் மிளகா எடு. போ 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 போ. ஏய் தட்டு ஏத்தும்பா.
இப்படி வாயனா துளமா. டேய் இவன் இவன் டேய் இவன் முதல்ல தோல் தொலை மாட்டான் அப்படி.
இதை மச்சி விட்டுரு. டேய் நீ தொலை போடா.
ரெடியா? பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
ஏய் கையில
கொஞ்சம் கொஞ்சம்.
தேத்தப்பா அப்படி.
ஏய் சாம்பார் குடிக்கணும் எல்லாம். ஏய் தட்டு கீழே வச்சு சாப்பிட்றா, தட்டு மேல எடுக்காத.
டேய் டேய் டேய்
இப்பொழுது இட்லி போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டுள்ளது. இதில் கலந்து கொள்ள நண்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளலாம்.
ஏய் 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 மிளகா மென்ஷன் ஏறா.
போ, அவ்வளவுதான், பொறுமையா போ. போ, தட்டு வைடா, போ. அங்க தண்ணி இருக்குது பாரு, இங்க வச்சுட்டு போதா.
இப்பொழுது இட்லி போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொள்கிறது. இதில் கலந்து கொள்ள ஆர்வமுள்ள நண்பர்கள் வந்து கலந்து கொள்ளலாம்.
ஏய் சாம்பார் குடி.
சாம்பார் குடி.
வாய் காமி.
சாம்பார் குடி, சாம்பார் குடி, தண்ணி குடி, தண்ணி குடி.
ஏய் பேசாதீங்க, சும்மா இருங்க. ஆகாமி ஆகாமி.
ஆ தரல பாப்பா.
அப்படியே தட்டு ஏத்துமா, தட்டு ஏத்துமா.
ஆ மூணாவது மதியா என் மூணு பேர் சேர்த்து.
பன்னிரெண்டு பாவம்.
ரெடியா?
ரெடி, தயாராக உள்ளார். மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. என்ன தெரியவில்லை.
சரி விடு, சிரிப்பு காட்டக்கூடாது. அப்புறம் நான் சிரிப்பு காட்டுவேன். இருப்பா இருப்பா, சாப்பிட்றப்ப சிரிப்பு காட்டாதீங்கப்பா. இட்லி அடிச்சுக்குதுப்பா அவன்.
நான் அன்புக்கு அந்த பக்கம் இட்லி வச்சானா தூக்க.
அது கீழே
கம்முன்னு இரு, சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்ச நேரம்.
ஏய் இவன் அவன்
பாத்திபண்ணா, வாய்ப்புக்கு இது நமக்கு ஒரு பரிசு விடாத.
பன்னீர் வந்து ஏனோ தெரியவில்லை, எதற்காக கலந்து கொண்டார் என்று மறந்துவிட்டார்.
பாத்திபண்ணா அங்க பாரு, அங்க ஒன்றரை இட்லி வந்துச்சு, விடாத.
தட்டு கையில ஏத்திட்டாங்க. அவன் ரெண்டு பேரும் வாபஸ். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரல, பார்த்திபன் ரெண்டாவது பிரைஸ் இது. தட்டு கையில ஏத்திட்டாங்க.
ஆட்டத்தின் விதிமுறைப்படி தட்டை கையில் எடுக்கக்கூடாது.
இட்லி சொல்ல தட்டு கையில எடுக்கக்கூடாது.
ஆட்டத்தின் விதிமுறைப்படி தட்டை கையில் எடுக்கக்கூடாது.
பொறுமையா பொறுமையா சாப்பிடு.
அருண்மணி வாயை காட்டுங்க, வாயை காட்ட பாருங்க. ஆ அது
மூக்கெல்லாம் ஒட்டிக்குது பாரு.
வா, வாயில சாப்பிட சொன்னாங்க, மூக்குல சாப்பிடுறாரு.
முதல் பரிசு ஜேபி அருண், இரண்டாம் பரிசு பார்த்திபன்.
தம்பி ஏய் ஃபர்ஸ்ட் இல்லையா?
ஐம்பது ரூபா ரிட்டன் கொடு.
ஃபர்ஸ்ட் இருந்தா
ஐம்பது ரூபா கொடு.
அது இட்லி பத்தலடா.
ஐம்பது ரூபா கொடு.
ஆ நான் அங்கே வாங்கி சாப்பிட்றேன்.
சரி வாங்கி.
ரெடி.
கரைச்சி வச்சுடுறா தங்க, கரைச்சி வச்சிடுறா.
ஏய் புட்டு ரெண்டு ரெண்டா சாப்பிட்றா, சரியா போடா. நாலா போடா. எவன் தான் நாலா போட்டு சாப்பிட்றா பொறுமையா.
கரெக்டாத அவன் பத்தியா?
டேய் வட வட பசங்க.
கோயிலா ஒரு செகண்டு சார், கோயிலா ஃபர்ஸ்ட் தங்கா ஒரு செகண்டு. இவனுக்கு செகண்டாவது.
அவனடா காசு வச்சுக்கிறான் அவன்.
டேய் இட்லி நசி முதல்ல ஊற வச்சிருங்கடா, நாலு இட்லியா.
ஏய் இட்லி ரெண்டு நாளா போட்டா போதும்டா, சும்மா இது ஊறாது.
அதான் சொல்கிறேன், அப்படி ஊற வச்சுட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்றதுக்குள்ள சரியாக போடும். ஆ இப்போ அப்படியே லைனாக எடுத்துன்னு சாப்பிட்டு வந்துன்னு
தங்கா ரெண்டாவது வந்துருவான், குண்டுக்கா வந்துருவான் ரெண்டாவது. தங்கா குண்டுக்கா எங்கடா மைக்கு? எங்கடா மைக்கு? மைக்கு
டேய் வடை வச்சு சாப்பிடுற கவிய.
ஆமா, நாங்க அதுதான் வருவாங்க யாருமே.
கோகுலம் முடிச்சிட்டான். அவன் கை கழிட்டான் போய்.
இட்லி போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொள்வது. இதில் முதலாக கோகுல், இரண்டாவதாக யார் ஒருவர் என்று தெரியவில்லை.
சாப்பிட்றா சார் தங்கம், டேய், சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்றா சாப்பிடு தங்கம்.
தங்கப்பன் பாபா, குண்டுகானா
அவன் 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 காலி, அவன் காலி, அவன் காலி.
கோயம்பு காலி பண்ணணும். ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்க, கோயம்பு காலி பண்ணிடணும். தட்டு குடிங்க, தட்டு குடிங்க. டேய், அவன் சீனியர் மனசு பார்க்கறா, குடிக்காதடா
டேய் டேய் சாப்பிட்றானே
குடிக்காதடா, அப்பா வயிறாடா வயிற்றாடா. இரண்டாவதாக குண்டு இசை முரசு.
இசை முரசு.
மூன்றாவதாக எம் ஆர் ராதா.
கேட்டாங்க மாமா. உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணி கூட நீ பொறுமையா சாப்பிடுற. ஆமா,
அவன் அதிகாசி அவனுக்கு
பண்ணிக்காங்க.
அவனை.
பொறுமையா சாப்பிடுங்க.
முதல் பிரைஸ்.